என்ன இது குறிவாக்க வந்தான போர் போற இடத்து பார்க்க வந்தான போதி

தாம்பாளா தட்டு நெளிஞ்சிருக்கு அதுக்கு நான் என்ன செய்யறது அது நெளித்து தேவை வச்சிருக்காங்க சூடான் நிறம் வெள்ள ஏ பண்ணிக்கடா சரி இப்படி வாழி ஹலோ ஹலோ விவிதியோ வெல்லே இது என்ன சாமி யாருக்குத் தெரியாது சூட உள்ளுது வெல்ல இது சாமி சொல்லுது நான் அருள்ப்படி சொல்றேன் பொருத நான்தியரியம் பொருதல அதுக்குத் தான் இந்த நக்கலும் மஜதுதானா தானே 400 ரூபாய் புடிச்சே அதுக்குத் தான் நீ சொல்றதெல்லாம் ஊம் போட்டு போறது கீปட்டிக்கு உள்ள உள்ளது தீக்குச்சி வெள்ளடா கரிமருந்து கருப்பு எனக்கு நேரம் சரியில்லைன்னு உங்ககிட்ட குறிவாக்க வந்தா தீப்பட்டி எல்லாம் யாரா சொல்ல சொன்னது ஒரு ஊர்ல ஒரு கிழவே ஒரு ஊர்ல ஒரு கிழவே தானா அந்த காலத்துல உங்க பாட்டிய காலத்துல அந்த காலத்துல கிழவே மட்டும் நடந்து வரும்போது நடந்த தடம் ஆன தடம் கிழவே நடந்து வரும்போது ஆனத்தடை விழுந்துச்சு சாமியோட சக்தி மூடிட்டு அப்ப கிழவே வீட்டுக்கு வராரு உள்ளிட்டு வந்த கிழவனுக்கு பசி எடுக்குது அப்ப கிளவி பத்தே பத்து அரிசிய போட்டு உல வைக்கிறா கிழவன் சாப்பிட்டு செமிக்க முடியாம சோடா வாங்கி குடிக்கிறேன் சோழி முடிஞ்சா நீ ஏன் என்ன மூட சொன்னிங்க சொல்றதை பூரா உண்மை அப்படியே உங்க சாமி விளையாடும் பத்தரிசியில் சமிக்கலை பத்தரிசியில் சோறு ஆக்குனாளா இல்லை வேற என்ன சோறு தான் சாமி மகிமை அடா டாடா அப்போ ஒத்த பருக்கியே கிளவி சாப்பிட்றா அப்போ நிறமா ஆசன் கெருப்பமாகிறா

ஒத்த அரிசி இல்லையே ஐயா அந்த அரிசி எந்த கடையில் இருக்குன்னு சொல்லி நானும் அங்கே ஒரு நாலு பேத்துக்கு வாங்கி கொடுக்கணும் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்றாங்க அப்போ அந்த சாமி ஊடு வந்து விளையாண்டு தெய்வம் துடியாக இருந்திருக்கு உங்கள் பாட்டு எங்கள் காலத்தில் அப்போ கிழமை விளையாடல சாமி தான் விளையாண்டுருக்கு விதி அப்ப கிளவிக்கு வயிற்ற வலி எடுக்குது வேடா வாங்கி கொடுக்கணுன்னு அந்த வயிற்று இல்ல சூட்டு வலியோ வயிற்று பரட்டியோ குடல் உண்ணும் ஓ ஏ கீற முடியலை கத்தா மாருங்கடா கண்டாலி வாங்கலாம் உள்ளே தான் இங்கே நக்கிட்டுருக்கு இங்கே வர உடுக்கிட்டே எரிஞ்சு ஒரு மயிர் வாங்கலாம் அப்ப கெளவிக்கு வயிற்ற வலி வருது எங்க இருந்து வந்துச்சு? ஈராக்ல இருந்து. ஈராக்ல இருந்து. தம்பி தம்பி. மூக்கு கவக்க மூட்ட நீட்டி வச்சிட Arrange மூக்குக்கு போய் கவகம் கட்டிட்டேர்னு விரட்ட கூட ஓட்ட ஓடி தானே. அப்ப வண்டிய பத்திக்கிட்டு பிரசவத்துக்கு போறும்போது எட உள்ள பிள்ளை வரந்து பந்தயத்துக்கு ஓடுறேன். பிள்ளை பிறந்த உடனே ஓடுன பிள்ளைய புடிக்கும்போது केलेவின் நரமா சசனையா இருக்கா?

அவனே அடைச்சிட்டானா கிழவன் தானா அப்ப கிழவனுக்கு இத காணும் அது காணாண்டு போயிருமில அது எப்படி இருக்கும் அது கிளைய வச்சிருந்த கம்ப காணும் கம்பு கிளவி சொறி கிளவி அந்த வண்டி கம்புல ஒரு சொறி இருப்பான்றே அப்ப தெலவிக்கு நிறமாசம் ஏய் போங்கப்பா போதும் ஏ எங்க ஏன் இங்க வந்து உட்காருவேன் எங்க

தமிழில் பேசுங்க கூட இங்கே அப்போ கிரிக்கெட்டு விளையாட போகிறேன் அங்கேயே கிழவி மாசமாக இருக்கு தவாங்க எத்தனை உடனே மாசமாகவான்டே தெரியல தம்பி வெந்தயம் கூடாங்க நீ இதில் போயிடும் இந்த கருப்பு தப்பு இங்கே வாவே ரெண்டு அரை வரும் இங்கே தொங்காசு புறவா ஏலே இவன் அள்ளிட்டானடா சேரு காணலையாடா ஏழாம் தொங்காசு போட்டாலும் அவ்வளோதே இவன் கடல் உள்வாங்கிட்டு அப்பா உனக்கு பொண்ணு தீய வச்சு வாட்டினாலும் ஆமை வெளியே வராது ஒரு கடை ஆமை உள்ளுக்கே தான் எங்களுக்கு ஆமை இருக்கா எங்கே பார்ப்போம் நீ டொங்காசு போட்டு அவ்வளோதான் அந்த கிழவி பெஞ்ச மாதிரி முப்பது வடவா மாதம் ஆயிடுவாடா வறுமைக்கு கொடுமை அம்மா இன்னைக்கு மாதிரி கொடுமை இன்னைக்கு வரக்கூடாதுல்ல

என் கண்ணுக்கு உன் மடு அப்படியே டாடாடா டாடாடா டாடா ஒரு குடி கொடுத்துக்கிறேங்க வா ஏய் வாப்பா தூப்பா வா ஏ வீடியோவில் வருவா நாளைக்கு பூரா சின்ன சின்ன டாடா நடந்து ஏன் அடா நடந்து என் செவன்த உள்ள ஏ ஆடி முடியல ஏ என் தம்பி டாவே நல்ல காலை எழுச்சி உட்கார்றா இல்லை ஒரு ஆள் மேடையவே சாய்ச்சிட்டானாடா ஆஹா இங்கே வரு ஏய் வீடியோ பார்த்துருப்பேன் போல காத்திரிராஜ செஞ்சது மாதிரி மடுவதை டச் பண்ணுறானே ஏ புடி முடிஞ்சா போயிடும் பிடிச்சி பிடிச்சி என்னடா வந்து என் தம்பிடா நல்ல வையாடாதா ஏய் என் வெயிட்டு என் தோடை ஒரு தோடை கல்யாணம் முடிஞ்சா சாமி முடிஞ்சா அவனுக்கு முடியல அதனால ஃபீலிங் கார்த்தி கழிச்சு உட்கார் குறிவாக்கு சின்ன நட நடந்து சின்ன முள்ள குளிக்க இவன் விவரமா யூடியூப் பாத்துருக்கான்டா

சின்ன இவனா டவுசர் என்னடா என் தம்பி அள்ளிட்டு தம்பி எங்க பாப்பா உருவாக்க வந்தியா வேற லேஞ்சி கட்ட வந்தியா வயித்துல ஊத்துனியா நீ ஊத்துனியாடா

வலிப்பரி மாதிரி கையை வைக்கிறாரு ஒரு பிளேட் ஓடற மாதிரி நிக்கிறாரு என்னடா சாமி ஆடுறாரு புடிப்பா